இந்தப்பா பவுன், பவுன்.
என்னங்க?
இந்தா டிபன்.
தம்பி டிபன் சாப்பிட மாட்டாரு, ஜூஸ் தான் குடிப்பாரு.
தம்பிக்கு இல்லப்பா, கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்குதே அந்த பாப்பாவுக்கு டிபன் கேரியர்ல டிபன் இருக்கு, கொடுத்துரு. இந்தாப்பா பவுன். என் பேரு கண்ணாயிரம். என் பேரை மைக்கில சொல்லி இத கொடுத்துரு.
சரி.
நானும் அப்ப இருந்து பாக்குறேன், ரொம்ப ரவுஸ் விடுறிய. ஏண்டா இதுக்கு பேரு டிபன் கேரியரா? இதுக்கு டிபன் கேரியர்னா அப்ப ஒரிஜினல் டிபன் கேரியருக்கு என்னடா சொல்றது? இது ஏதோ கக்கூசுக்கு தண்ணி வைக்கிற டப்பா மாதிரி இருக்கு. இதுல 4 வீடு 4 இட்லி பிச்சை எடுத்திருப்பான் போல் இருக்கு. இத நீ எடுத்துட்டு போய் எங்காவது தண்ணி வர்ற பக்கமா உட்கார்ந்து நீயே தின்னுட்டு போயிடணும். ஓ
மங்கம்மா உன் பேரு மதுரையில வையேறு, நீங்க குளிக்கும் போது பாக்கையிலே கோயில் மணி அடிக்குதடி.
ஏண்டா எங்க ஊரு பொண்ணுங்க குளிக்கிறத பார்த்தா உனக்கு கோயில் மணி அடிக்குதா? இரு மகன. என்ன புள்ள பண்ணிட்டு இருக்க?
கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி கூட்டினா வக்கீல் எல்லாம் எப்போ ஒதுங்கிறது? இங்க பாரு, நான் கூட்டுற மாதிரி நீ கூட்டு. அப்படி கூட்டு, இப்படி கூட்டு.
முதலாளியா நமக்கு? யோ, பெரிய மனுஷன் யோக்கியமா இல்லாம என்னையா வேலை இது?
இப்ப என்னையா பண்ணிட்ட?
என் பொண்டாட்டிய கைய பிடிச்சு இழுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்களா?
அதானே, இவர் சும்மா விடாதீங்க.
உன் பொண்டாட்டிய நான் கைய பிடிச்சு இழுத்துட்டேனா?
என்ன
6 மணிக்கு மேல எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குதுங்க. என் பொண்டாட்டி மாதிரியே தெரிஞ்சுது, அதான் கைய புடிச்சு இழுத்துட்டேன். அம்மா தாய் குலமே, காசு மேட்டு கருப்பு கரசியே, என்ன மன்னிச்சிருமா.
செய்யறதெல்லாம் செய்து விட்டு கண்ணு தெரியலன்னு சொல்லி சமாளிக்கிறீங்களா?
என்ன மாதிரி பெரிய மனுஷன் எல்லாம் பொய் சொல்ல மாட்டான், என்ன நம்புங்கடா. என்னையா கசகசான்னு பேசுறீங்க? நான் செஞ்சது தப்புன்னு பஞ்சாயத்து கூட்டுவீங்க, 50 ரூபா அபராதம் போடுவீங்க, அவ்வளவுதானே? அந்த 50 ரூபாய் இங்கே வாங்கிக்கயா. யாருப்பா வாங்கிக்கிறது?
என்ன 100 ரூபாய் கொடுத்துட்டு 50 ரூபான்னு சொல்ற?
அதான்யா, 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு எனக்கு வித்தியாசம் தெரியல. இப்ப நம்புங்க, எனக்கு கண்ணு தெரியலையா.
என்னாச்சு? இங்க என்ன கூட்டம்?
வாங்க அண்ணே.
அண்ணியா, இதுக்கு முன்னால எல்லாம் கெட்ட நேரத்துல வந்துட்டு இருந்தாளா?
நல்ல நேரத்துல நீங்க வந்தீங்க.
என் பொண்டாட்டி கைய பிடிச்சு இழுத்துட்டாருங்க.
கைய பிடிச்சு இழுத்தீங்களா?
பின்ன காலை பிடிச்சிருக்கு சொல்றியா? அதான் சொல்றாங்களே கைய பிடிச்சு இழுத்துட்டான்னு.
ஏங்க அப்படி செஞ்சீங்க?
அது என்னமோ தெரியலமா, திடீர்னு 6 மணிக்கு மேல எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. அது நீ நினைச்சிட்டு இந்த சிஸ்டர் லேசா சுண்டு வரல டச் பண்ணிட்டேன்.
என்னது கண்ணு தெரியலையா?
ஏண்டி ஊர் ஜனங்க தான் நம்ப மாட்டேங்கன்னா கட்டின பொண்டாட்டி நீமா நம்ப மாட்டேங்கிற?
ஏங்க என்கிட்ட சொல்லல?
அப்படியே சமாளிச்சிடலான்னு பார்த்தேன், லேசா அசம்பாவிதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்து போச்சு. நீயே சொல்லிருமா.
ஏயா அவர் தான் சொல்றாருல்ல, போங்கயா.
அதான் சொல்லிட்டல, போங்கய்யா. வாடி போலாம்.
இது ஏன் பண்ணாட்டீங்க?
இது ஓம் பொண்டாட்டியா? அதான் பாத்தியா கண்ணு தெரியல. என் பொண்டாட்டி எங்க இருக்கா?
இங்க இருக்க, வாங்க போலாம்.
பாத்துமா, கை தாங்களா கூட்டி போ. வீடு எங்கம்மா இருக்கு?
கண்ணு தெரியலன்னு கதையா விடுற, இரு தெரிய வைக்கிறேன். ஏய், மணி என்னாச்சு
மணி ஆறாச்சுன்னு.
பாத்தியா? நான் சொன்னதுக்கு நம்ப மாட்டேட்டியே, கண்ணு தெரியல.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குண்ணே, அவர் நடிக்கிறாரு.
யோ, ஊரே நம்பிருச்சு, நீ மட்டும் என்ன நம்ப மாட்டேங்கிற? அங்க பாத்தியா, ஒரு ஜல்லிக்கட்டு மாடு அத்துக்கிட்டு வருது.
ஐயோ
அந்த மாட்டை இது வரைக்கும் யாராலுமே அடக்க முடியல. இந்த மாடு வர்றது நீ அவர்கிட்ட சொல்லாத. தானா பார்த்து ஒதுங்கிட்டாருன்னா அவர் கண்ணு தெரியுதுன்னு அர்த்தம். அப்படி ஒதுங்கலன்னா கண்ணு தெரியலன்னு அர்த்தம்.
ஐயோ, மாடு வந்து முட்டிருச்சுன்னா
6 மணிக்கு மேல கண்ணு தெரியாதவன் இருந்தான்னு செத்தானையா.
ஐயோ, பேச்சு பேச்சு நீ பெருமை உள்ள பேச்சு, போடி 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 என்னுடைய பேச்சு.
என்னண்ணே இப்படி ஆயிப்போச்சு?
யாருப்பா அது பேச்சு சத்தம் கேக்குது?
நான் தானே காத்த முத்து.
கூட பேசுறது யாருப்பா?
நான் தானே அழகேசன்.
காத்த முத்து, நீ அப்படியே வீட்டுக்கு போயிருப்பா.
அண்ணா வாரேண்ணே.
அழகேசு, நீ கொஞ்சம் வாமா.
என்னண்ணே?
நான் பிறக்கும் போதே மூளையோட பிறந்தவன்டா. 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாதவன் இருந்தா என்ன, போனா என்னவா?
அவர் பண்ணாத போவியா? நான் பண்ண போக மாட்டியா? பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு. ஏன் பேச்சு பேச்சு, ஏன் பேச்சு பேச்சு முறைக்குது. ஐயோ ஐயோ அம்மா, தெரியாதமா பாடிட்டேனே. ஐயோ பெத்த வருதே. அண்ணி அண்ணி அண்ணி,
நில்றா. என்ன என்கிட்ட பேசாம அண்ணிக்கிட்ட?
நான் தனியா பேசணும், கையை விடுங்க.
என்ன என் வீட்டுக்குள்ள வந்து கை விடுங்கட்டு போறான்?
வந்து அண்ணி
என்ன கிட்ட உட்காரா? டேய் தள்ளி உட்காரா. தள்ளுறா.
சும்மா இருங்க. அண்ணிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும். அண்ணி, அண்ணனோட மாலக்கண்ணு வியாதிக்கு ஒரு வைத்தியரை பார்த்தேன். அவர் சில மூலிகையெல்லாம் தயாரிக்கணும், கொஞ்சம் பணம் செலவாகும்னு சொன்னாரு.
ஏய் பணம் என்ன கொடுத்துறாரு?
இங்க பாருங்க, உங்களுக்கு கண்ணுதான் முக்கியம்.
எனக்கு காசு தான் முக்கியம்.
ஏன் அண்ணி இவர் பேசுறத பார்த்தா கண்ணு தெரியும் போல் இருக்க.
ஆமா தெரியும். அது பகல்ல தெரியும், ராத்திரில தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சா அதை வச்சு மனுஷன் வாழ முடியாதா?
அண்ணி, இது நம்ம வாழ்க்கை பிரச்சனை. சரி உங்களுக்கு வச்சுக்கோங்க. அண்ணி கொஞ்சம் பணம் கொடுங்க.
என்கிட்ட பணம் இல்லையே.
பணம் தான் இல்லைங்கிறல்ல, போ.
பணம் எதுக்கு? பொருளாகவோ பாத்திரமாகவோ பண்டமாகவோ கையில இருக்கிறத கொடுங்க.
ஏய் நகை கையை கொடுத்துறாத.
வாங்கிட்டானே வாங்கிட்டானே.
ஏன் எனக்கு ஒரு சந்தேகம், உங்க அளவுக்கு இவரை நீங்க எப்படி கட்டிக்கிட்டீங்க? ஆண்டவன் சில நேரத்துல தப்பு பண்ணிடுறான். நான் வர்றேன். நீ <laughs> வளையல் கண்கள் இரண்டும் ஒளி விளக்காக.
என் கண்ணு முன்னாலேயே என் பொண்டாட்டிகிட்ட வலையில வாங்குறதும் இல்லாம அழக பத்தி எல்லாம் இந்த கருணாய் குட்டி பேசிட்டு போகுது பாத்தீங்களா? டே குண்டா.
அவர் சில மூலிகையெல்லாம் கண்டுபிடிக்கணுமா, கொஞ்சம் பணம் ஆகும்னு சொன்னாரு.
இப்போதைக்கு எவ்வளவு செலவாகும்?
ஒரு 500 ஓகே.
என்னண்ணே திடீர்னு வெடிகுண்டுலாம் கேட்டு வந்திருக்கீங்க?
இல்ல, ரொம்ப நாளா ஒரு சென பண்ணி வீட்டுக்குள்ள பூந்து தொல்லை கொடுக்குது, அதை இன்னைக்கு கொன்னுடலான்னு தான்.
இருங்க வரேன்.
என்னங்க திண்ணையில உட்காந்துருக்கீங்க?
தெருநா எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும் போது வீட்டுக்கு சொந்தக்கார திண்ணையில தானே உட்காரணும். நீ வந்த வேலை முடிஞ்சுதா? நீ போய் சைக்கிள் ஏறி போப்பா.
இத்தனை நாளா உங்களுக்கு சைக்கிள்ல ஏறதுக்கு இறங்குறதுக்கு சொல்லி கொடுக்கல, இல்ல இன்னைக்கு சொல்லி கொடுக்க வாங்க.
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு வச்சுக்கலாம், நீ போ.
அண்ணே வாங்கண்ணே.
போடாண்ணா.
அண்ணே
ஓ, இந்த பண்ணிக்கு நீ அண்ணியா?
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
அவர் தான் கத்து கொடுக்குறேன்னு சொல்றாருல்ல, போங்க.
டேய் வேணா, டேய்
எந்திரிங்கண்ணா,
வாங்க வாங்க, சைக்கிள் எங்க
சொன்ன கேளு. டேய் வாட்சியோட விளையாடாதீங்க,
எந்திரிங்க,
பாமா இருக்கு, வாங்க
வேணாம்.
கத்துங்க.
டேய் வேணாம்டா, டேய் வேணாம், ஐயோ வேணாம்.
வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க.
அழுத்தம். பாத்தியாடி, சைக்கிள்ல பாம்பு வச்சு என்ன க்ளோஸ் பண்ண பாத்துருக்கான். அதான் ஏற கத்து கொடுக்கறேன் இறங்க கத்து கொடுக்கறேன்னு கூப்பிட்டுருக்கான்.
அண்ணி என் முகத்தை பார்த்தா அப்படியே தெரியுது.
பாக்குற மாதிரி ஏடா உன் முகத்தை வச்சிருக்க?
சும்மா இருங்க. இந்த முகத்தை பார்த்தா பாம்பு வைக்கிற மாதிரியே தெரியுது.
இல்ல, பாம்பு செய்யற மாதிரியே தெரியுது.
அண்ணி எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க.
எதுக்கு ஊரை விட்டே ஓடுறதுக்கா?
இல்ல இந்த பாம்பை யாரு வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க அப்படிங்க நிரூபிக்கிறேன்.
போய் செட்டப் பண்ண போறான். இனிமே அன்னைக்கு நீ இந்த வீட்டு பக்கம் வந்தா உன்னை ஒரே அப்பா அப்பா போடி போடினா.
வாங்க
மாப்பிள்ளைங்க
போங்க வைத்தியரே.
இன்னைக்கு ஒரு வழி பண்ணி
இது ஒட்டு மொத்தமா வீட்டுக்குள்ள கொள்ளையடிக்க வந்த மாதிரி வந்திருக்கானுங்க. யார் அவன்? கமுக்கட்டுக்குள்ள முக்காலி வச்சுட்டு உட்கார்றவன் இவன் தான் வைத்தியனா?
அது பெட்டிங்க, இவர் தான் வைத்தியர்.
ஆமா.
என்ன மருந்து ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி.
ரெடி ரெடி.
அப்பா நீங்க எப்ப வந்தீங்க?
இந்த அம்மிக்கல் தலை வேற வந்திருக்கானா?
இப்பதாம்மா வர்றேன். வர்ற வழியில தான் கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை கண்ணு தெரியாத கபோதி ஆயிட்டாரு.
டேய், இந்த லொள்ளு பேச்செல்லாம் வச்சு நான் அப்பி போடுவேன். மாமனார் கூட பார்க்க மாட்டேன். வந்தமா பொண்ணை பார்த்தமான்னு இருக்கணும். ஏதோ லைட்டா கண்ணு தெரியல, அதுக்கேடி இவன் பழிச்சு காட்டுறது.
ஏங்க ராகுகாலம் வரத்துக்குள்ள மருந்து ஊத்த வேண்டாம், கொஞ்சம் கண்ணத்துறங்க.
ராவுகால இனிமே எங்க வர்றது? அதான் தலை சொரிஞ்சிட்டு வந்திருக்குது.
என்ன மருந்து?
பச்சை மிளகாய் அரைச்சு சாறு எடுத்து அதுல எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு கொஞ்சம் உப்ப கலந்து.
ஐயோ, ஏன்டா புளிய விட்ட?
மறந்தே போயிட்டேன். கொஞ்சம் இடிச்சு புளி இருந்தா கொடுங்க.
அடியே, சோத்து கூத்த ரசத்தை கொண்டு வந்து கண்ணுல ஊத்துறாங்கடா. நான் ஊத்திக்க மாட்டேன்டா.
நீங்க மருந்து ஊத்திக்கங்க.
நான் ஊத்திக்க மாட்டேன்.
நீங்க அப்படி சொல்லப்படாது.
வேற எப்படிங்க சொல்றது?
சொல்றத கேளுங்க. உங்களை மாதிரியே தான் எனக்கும் மாலக்கண்ணு. 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது. ஒவ்வொரு பொம்பளையா கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தேன். இதே வைத்தியரு இதே மருந்த ஊத்தி என் கண்ண நல்ல கண்ணாக்கிட்டாரு.
எங்க உன் கண்ணை காட்டு.
இதோ பாருங்க.
ஐயோ, கடிக்க வராண்டி.
ஏன் வைத்தியரே, இந்த மருந்த நல்ல கண்ணுல ஊத்துனா என்ன ஆகும்?
நொல்ல கண்ணாயிர.
நொல்ல கண்ணுல ஊத்துனா
நல்ல கண்ணாயிர.
எனக்கு இந்த மாதிரி கண்ணு வேண்டாம்.
மாப்பிள மருந்த ஊத்திங்க, என் பொண்ணு தாலியை காப்பாத்துங்க.
உன் பொண்ணு தாலி நான் என்ன அடகா வச்சு காப்பாத்து காப்பாத்துங்கிற. எனக்கு மருந்து வேண்டாம் ஐயா.
அமைதி ஊத்துங்க.
எனக்கு கண்ணு தெரியும்.
தெரியும்.
எப்படி
அடியே, ஒரு நாள் தண்ணி ஓவரா போட்டு அந்த பொண்ணு கைய புடிச்சு இழுத்துட்ட. அதை சமாளிக்க தாண்டி இந்த மாதிரி எல்லாம் நடிச்ச. என்ன மன்னிச்சிருடி.
உங்க வாயால உண்மையை வரவழைக்கதான் நாங்கெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு நாடகம் ஆடணும்.
உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல. யார் யார் எப்படி எப்படி வந்தீங்களோ அப்படி அப்படியே போயிடலாம்.
மாப்பிள சொல்லிட்டார்ல, போங்களப்பா.
போறேன்ப்பா.
எல்லாரும் போயிட்டாங்க, யாரோ ஒரு ஆள் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது.
நான் தான்ப்பா உன் மாமனாரு.
மாமனாரு மாப்பிளனாரெல்லாம் இருக்கட்டும், அந்த 30 பவுன் கொண்டு வந்தியா?
இல்லையே, சும்மா பொண்ணை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்புறம் எதுக்கு வந்த? பார்த்தாச்சுல்ல, கிளம்பிக்கலாம்.
இந்தாம்மா
ஏய் தொடாதிரி. என்னது?
காராச்சேவு மிச்சர்.
ஏன் இது எங்க ஊர்ல கிடைக்காதா? இது மேட் இன் ஜெர்மனி, அங்கிருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எடுத்துட்டு போடா. பஸ் வர லேட் ஆச்சுன்னா அங்கேயே குத்த வச்சு உட்கார்ந்து திருட்டு போடா.
கிளிய வளர்த்து
பூனை கிட்ட கொடுத்தேன்னு சொல்ல போறேன். டேய், நீ தைரியம் இருந்தா, நல்ல ஆம்பளையா இருந்தா அதை என்கிட்ட சொல்ற பாக்கலாம்.
பழமொழி மாப்பிள.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு இதையே சொல்லுவீங்க? நல்ல வார்த்தையா 4 வார்த்தையை நீ பாடம் பண்ணி சொல்லியிருந்தா உன் மண்டையில இருந்த மயிர் கொட்டிருக்குமாடா. இந்த அம்மிக்கல் தலையால யாருக்குடி பிரயோஜனம்? ஒரு வீட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ படுத்திருந்தா 4 பொம்பளையாவது மிளகாய் அரைச்சிருப்பாளுங்க. ஆனா அதுவும் இல்ல. ஒரு ஹோட்டல் சமயக்கட்டுல போய் நின்று இருந்தான்னா ஒரு ஊத்தப்போ நெய் ரோஸ்ட போட்டு எடுத்திருப்பாங்க. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இந்த மொட்டை பாறை வச்சு ஊருக்குள்ள எதுக்கு இவன் சுத்துறான்?
மாமனாருங்கிற மரியாதையே கிடையாது.
என்ன நீ 12 கப்பல் வியாபாரம் பண்ற? நீ ஒரு மாமனாரு, உனக்கு நான் மரியாதை கொடுக்கணும். திருவிழாவுல கலர் கலரா உங்க அப்பன் பஞ்சு முட்டாய் வியாபாரம் பண்றாண்டே. போடா போடான்னா பாடுவா.